முந்நூற்றி இருபத்தி மூணு ரெட் லேபிள் அடித்த கண்டெய்னர்ஸ் எப்படி வெளியே போச்சு? ரெண்டாவது, ஆயுதங்கள் அதில் இருக்கலாமான்னு சொல்லி ஒரு சந்தேகம். இது டாக்டர் அர்ஜுனா. இன்னொன்று இருக்கு, half of the year gone, eight Sri Lankan missions still headless. இதில் சொல்லியிருக்காங்க, it appointed seven political appointments in contrast with pre election. அதாச்சும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, பொலிட்டிக்கலி அவங்களோட கட்சிக்காரனால வெளிநாட்டு தூது தூதுக்குழு தூது எம்பசிகளுக்கு ஹை கமிஷன்களுக்கு அப்பாயிண்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லி வந்த இந்த ஜேவிபி என்பிபி மக்கள் சொல்கிறாங்க, இந்த பச்சை ஆண்டுன்னு சொல்லி போய் சொல்கிற ஆட்கள் என்ன ஏதோ அது அவங்க ஏழு அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படி செஞ்சுருக்கிறாங்க இந்த பேப்பரில். சரி, இன்னொரு விஷயம், வைட்டல் சர்ஜரிஸ் அட் ரிஸ்க், மருந்து இல்லை, மருந்து இல்லை, ஆப்ரேஷன்கள் இம்பார்ட்டண்ட் ஆப்ரேஷன்கள் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் கூட. அதோட இஸ்ராயல் பலஸ்தீன் ஒரு பக்கம் இருக்குது, இஸ்ராயல் ஈரான் இதில் நடக்கிறது இந்த ஜியோனிஸ்ட்கள் இலங்கைக்கு வந்து அவங்க போடுற அட்டகாசங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற முஸ்லீம் மந்திரிகளும் அமைச்சர்களும் சபைகளும் ஏதோ அதை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கறது இல்லை. ஏனென்றால் இதுகள் எங்களுக்கு என்ன, எங்களுக்கா நடக்க போகுது, <laughs> நல்லா காப்பாற்ற இன்ஷா அல்லாஹ். இதை நான் நினைக்கிறேன் இன்னும் முப்பது நாற்பது வருஷங்குள்ள நாங்கள்லாம் இருக்க மாட்டோம் அந்த டைமில். அப்போ அவங்க இந்த பலஸ்தீனுக்கு செஞ்ச மாதிரி இலங்கைக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்னு, ஒரு ஃப்ரான்ஸில் இருக்கிற ஒருத்தர், ஸ்ரீலங்கன் ஒருத்தர் தான் போட்டிருக்காரு. அந்த சபாட் ஹவுஸ் கால்பிட்டி அங்கே ப்ரொட்டஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க, சைலண்ட் ப்ரொட்டஸ்ட். அதில் கூலி படைகளும் கொஞ்சம் இருந்திருக்கு, அரகல இருக்கல இருந்த கூலி ஆட்களும் இருந்திருக்கிறாங்க, ஏதோ நல்ல ஆட்களும் இருந்திருக்கிறாங்க, கூலி படைகளும் இருந்திருக்கு. அது அப்படியே சொல்லிடுவோமே, எல்லாமே அப்படி அதில் போனவங்க இல்லை. ஆனால் அதில் பல விஷயங்கள் அவதானிக்கணும். எங்கேயோ இருந்து திடீரென்று வந்து இருப்பாங்க. இப்போ நாங்கள்லாம் பலஸ்தீனுக்கு பேசின டைம் இருந்தால் அவங்க ஒருத்தனும் இருக்கல, அதாச்சும் ப ரொம்ப பேர் அதில் இருக்கல, மற்ற பேர் இருந்தாங்க, அதை நான் சொல்லணுமே. ஸோ இதுகள் எல்லாம் தான் தாண்ட சுயநிலம் இருக்கக்கூடும். அதான் நான் அவாய்ட் பண்ணுறேன்னு குறைச்சி இருக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்களுக்கு போகிறதுக்கு போகிறது இல்லைன்னு இல்லை, குறைச்சி இருக்கிறேன். ஸோ இது இதுகள் நான் தான் இருக்கிற பிரச்சனைகள். இப்போ ஒன்று ஒன்றா வாரேன் நான். கண்டெய்னர் முந்நூற்றி இருபத்தி மூணு அந்த கஸ்டம்ஸ் நோனிசா யாரோன்னு சொல்லி இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, அது வந்து இருந்தது வந்து புத்தகங்கள், ஸ்பேர் பார்ட்ஸ்கள், மற்ற விஷயங்கள், அது இது மாதிரி சின்ன சின்ன பேப்பர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ மட சாம்பிராணி என்ன சொல்ல இயலாதே, மட சாமிகள் என்ன சொல்ல இயலாதே. அப்போ படித்த புத்திசாலிங்களே, நீங்களும் ரெட் லேபிள் முதல்ல ஏன் அடிச்சிங்க? உங்களுக்கு இருக்கிற கூச்சத்துக்கா இல்லாட்டி போனால் சொரிக்கியா? ஆ அந்த குலைக்கிறதுக்கு இருக்கும் சொறி, அதுக்கு என்ன உங்களுக்கு நீங்கள் அந்த ரெட் லேபிள் போட்டு எடுத்தீங்க? இல்லாட்டி போனால் லஞ்சம் வாங்குறதுக்குன்னு சொல்லி ஆட்கள் பேசுகிறாங்க. அது அவங்க எடுக்கிறேன்னு சொல்லல. ஜனாதிபதியோட செக்ரட்டரி கூட கஸ்டம் ஆஃபீஸர் தானே, அவங்களாம் ஒன்று ஒரு நாளும் எடுத்து இல்லை என்று தான் ஏதோ ஒரு இடத்துல சொல்கிறாங்க. எடுத்தாராமே அந்த டைமில் தெரியாது எனக்கு. அப்படி எப்படின்னு சொல்லி கதை நீ பத்து பேர் பேசுவாங்க தானே. எங்களுக்கு எப்பயும் போய் கதைகள் அடிக்கிற ஆட்கள் இதுகள் பேசாமல் இருப்பாங்களா? ஆ அதுதான் சொல்கிறேன். சொல்லி தெரியாமல் பேச வேணாம். ம் அவங்கெல்லாம் அவுளியாக்கள். இப்போ இருக்கிற அரசாங்கம் எல்லாமே அவுளியாக்கள். நலிந்த ஜெயதீஸ் என்ன சொன்னார்? இந்தியா தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கு. ஆமாம் அப்படின்னு தான் அவர் சொன்னார். இப்போ எப்படி ஸ்டேட்மெண்ட் மாறிடுச்சு? மோடி வரும் பொழுது கப்பு சுப்புன்னு இருந்தார். மோடி மோடி பிரதமர் அவர்கள் வரும் பொழுது. இனி இந்த மாதிரி தான் இவனும் எல்லாம். ம் இனி முள்ளு போட்டவங்களுக்கே குலைக்காது. இப்போ நாய்க்கு நீங்கள் புல்லு போட்டீங்கன்னா அது உங்களுக்கு எப்பயுமே குலைக்காது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சரி, பூனைக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆனால் ஆனால் இப்போ மஹிந்த ராஜபக்சே வெளியே அனுப்புவோம்னு வந்த உடனே புதுசாக சொன்னாங்களே, வீட்டிலேருந்து வெளியே அனுப்புவோம் எல்லாம் கதைகள் எல்லாம் தானே. பிரபாகரன் கூட சொன்னார் டைமிங் வந்து டூ வீக்ஸ் என்று சொல்லி. ஆனால் ஒரு சிங்கள பாட்டு ஒன்று இப்போ இருக்குது, ආසින් පොළොවට නගින්නේ එක දුමාරයයි උඹ ලෝකෙට කවුරු වුණත් උඹව මතක සුමානයයි. அதாவது ஒரு வீக் தான் யாவும் இருக்கும் எங்கட இலங்கை மக்களுக்கு. அதோட இலங்கையோட முஸ்லீம் முஸ்லீம்களை பற்றினா, களிமாசன முஸ்லீம்களை பற்றினா பேசியே வேலை இல்லை. அடிமை வாழ்க்கை தான் இருக்கு. அடிமை வாழ்க்கை தான் அவங்களுக்கு பிடிக்கும். அந்த கூவத், அந்த தாக்கத்தை, அந்த ஈமான், அந்த ஜஸ்பா எல்லாம் எங்க போயிடுச்சு? குறைஞ்சிருக்கா? குறைஞ்சிருக்கா? ஆ பயமா இல்லை? இவனுக்கெல்லாம் தாடி இல்லை தொப்பி இல்லை அவன் பேசுகிறான். ஏண்ட தாடி என் தொப்பியை பற்றி நீங்களும் கவலைப்படுவான். அந்த டைமுக்கு வச்சிடும். என்ன ஏண்ட கபருக்கு நீங்கள் வர மாட்டீங்களே பதில் கொடுக்கறதுக்கு. ம் நான் கொடுத்து விட்றேன் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க எங்களுக்கு. அல்லா தாலா பாதுகாப்பில் வைக்கணும், உண்மையை பேச வைக்கணும், நேர்மையாக வைக்கணும்னு சொல்லி. சரி, இதோட இந்த அர்ஜுனா அவருக்கு பார்லிமெண்ட் சீட்டை பற்றி என்னமோ கேஸ் ஒன்று இருக்காம். ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ் அது கூட அவர் போயிடுவாராம் வெளியே. தங்கம் ஒன்று வருமாம். தங்கம் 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 ஏதோ வரும் அப்படி சொல்கிறாங்க. தெரியாது எங்களுக்கு. இனி தங்கத்தை வச்சுக்கிட்டாலும், அதாச்சும் தங்கத்தை தான் கிட்ட வச்சுக்கிட்டாலும் அவர் பார்லிமெண்ட்டில் தானே இருக்க போகிறார். அவர் செக்ரட்டரி போஸ்ட் ஒன்று இருந்து வந்துடுவாங்க மறுக்கா, அது பார்லிமெண்ட் வார போகிறதெல்லாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது சபாட் ஹவுசஸ் அவங்களோட இருக்கும் பொழுது டூரிஸ்ட் விசாவில் வந்து கோஷா அந்த அவங்களோட ஃபுட் சிஸ்டம், அது அவங்க ஹலால் பண்ணுற வேறு ஒரு சிஸ்டம், ஒன்று கோஷா சிஸ்டம். அது கூகுள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு விஷயங்கள் விளங்கும். டைம் இல்லை இதில் சொல்கிறதுக்கு. ஸோ இதனால் அவங்களுக்கெல்லாம் டூரிஸ்ட் விசாவில் வந்து மீரிகமில் என்னமோ பிடிச்சிருக்கிறாங்க இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில். அவங்களுக்கு சொல்லணும் கொஞ்சம் அருகம்பே பக்கம் போயிட்டு போக சொல்லி. இப்போ இப்படி தானே வெளிநாட்டில் நீங்கள் போகிறீங்க, நினச்சிக்கொள்ளுங்களேன், இந்தியாவுக்கு போகிறீங்கன்னு சொல்லி, பாகிஸ்தானுக்கு போகிறீங்கன்னு சொல்லி, ஆ இல்லாட்டி போனால் இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் எங்கேயும் போட்டு உங்களோட தேவஸ்தானங்கள் இப்போ எங்கள்கிட்ட நாங்கள் போயிட்டு அங்கே ஒரு பள்ளிவாசல் செய்யலாது, கவர்மெண்ட் அப்ரூவல் தேவை, எல்லாம் தேவை. இது ஒரு அப்ரூவலும் இல்லாமல் அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் செவன் செக்யூரிட்டி கிடைக்குது. ஏனென்றால் இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, அடி வாங்குறது முஸ்லீம்கள் தானே, அது சொல்லி பரவாயில்லன்னு சொல்லி நினைக்கிறாங்களோ தெரியாது. இது இப்படித்தான் இருக்கும். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார், வரும் காட்டி, இமாம் மஹதி அவர்கள் இமாம் மஹதி அவர்கள் வர காட்டி இது இப்படித்தான் இருக்க போகுதுன்னு சொல்லி ஏதோ அப்படி இருக்கும். அது காட்டி அடி வாங்குறதுக்கு இருக்கிற மாதிரி ஏதோ யகூதிகள், ஜாயனிஸ்ட்கள் இந்த சூழ்ச்சிகளில் இப்போ அவங்களோட இருக்கிறது இஸ்ராயல் அந்த ரோக் நேஷன், கள்ள நாடுன்னு சொல்லுவாங்க சில ஆட்கள். அது அது அதாச்சும் தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாடு. அதான் ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, எல்டிடிக்கும் ட்ரைனிங் கொடுத்தாங்க, ஆயுதங்கள் கொடுத்தாங்க, அவங்களுக்கு விற்றாங்க. இலங்கை அரசாங்க ரா இராணுவத்துக்கும் ஆயுதம் கொடுத்தாங்க, அவங்களையும் ட்ரெயின் பண்ணாங்க. ஏதோ double time two timing. So அப்படி ஒன்று இருக்குது. அப்படி புரியுதோ இல்லையோ, அவங்க அவங்களோட நாடில் எங்களோட நாடில் வந்து அவங்க அவங்களோட தேவையான விஷயங்கள் மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. ஆனால் எங்களோட அரசாங்கமும் இல்லை. இதே அரசாங்கம் தான் முஸ்லீம்களுக்கு நியாயம் கொடுக்கும்னு சொல்லி வந்தது ஒரு அரசாங்கம். எங்களோட நானாமார்கள், தம்பிமார்கள், சகோதர சகோதரிகள் பர்தா போட்டு மாஷால்லா நிக்காப்ல இருந்தும் கேம்பெயின் பண்ணவங்க இப்போ ஒருத்தனையும் காணோம். இப்போ எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய வியாபாரிங்க இருக்கிறாங்க. அவங்களோட ப்ரோஃபைலை பார்த்தா அனுரேமோ பெரிய ஒரு அவுலியான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு போட்டுக்கோ. நான் அவருக்கு அகேன்ஸ்ட் இல்லை, ஆனால் இது நடந்துச்சு அந்த டைம், அது சொல்கிறேன். ஆனால் ஒருத்தரையும் காணும். இப்போ அவங்கள போஸ்ட் எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ வெக்கம் போய் சொல்கிறது. இவங்க ஜெர்மனியில் போயிட்டு என்ன போய் சொல்லியிருக்கிறார்? கார்டினல் விஷயத்துக்கு வாரன். ஜெர்மனிக்கு போயிட்டு என்ன என்ன சொல்லியிருக்கிறாரு? நாங்கள் எடுத்த ஒரு பங்கோலத் நாடம், அட ஃபில் இன் the blanks, அட ஃபில் இன் the blanks, நீங்கள் என்ன வேறு தேவை போட்டுருங்க. ம் அது ஃபில் இன் the blanks சாம்பிராணி அவர்களேன்னு சொல்லி சொன்னேனே. அப்போ அவர் என்ன சொன்னால் five point eight or six point three billion dollar reserve ஒன்று வச்சு தான் இதுக்கு முந்தி இருந்த அரசாங்கம் போயிருக்கு. ஸோ இது தான் இவங்க எடுத்திருக்கிறாங்க. பங்கோலத் நாட்டை எடுத்து இவங்க ஸ்ட்ரைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு என்ன எப்போ நாடு செய்ய வருது? நானும் எதிர்பார்க்குறேன் நாடு செய்யணுமேன்னு சொல்லி. கொழும்பு நகர சபை இவங்களுக்கு கொடுத்து பார்த்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை எனக்கு நான் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன் அதே களவுகள் தான் நடக்க போகுது, அதே சிஸ்டம் தான் நடக்க போகுது. சிஸ்டம் மாறி இருக்கா? ஓ ரெண்டு பேரை உள்ளுக்கு அனுப்பினாங்க. ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், ரெண்டாயிரத்தி பதினெட்டில், ரெண்டாயிரத்தி இருபதில் போட்ட கேஸ்கள், இருபத்தி ரெண்டில் போட்ட கேஸுகளுக்கு தான் மஹிந்தானந்தையும் யார் அந்த ஃபெர்னாண்டோ உண்டு, நளின் ஃபெர்னாண்டோ போயிருக்கிறாங்க உங்களுக்கு. கேலியடு என்ன கேஸ் பாரம், அது என்ன போட்டே ஆகணும், அதில் ஒரு சந்தேகம் இல்லை. ஆனால் இவங்க ஒன்றும் செய்கிறாங்க இல்லை. ஒன்பது மாதம் தானே ஆகுது. அட மடையர்களான்னு சொல்லிடலாதே சகோதர சகோதரிகளே, ஒன்பது மாதத்துல புல்ல கிடைக்குது. ஆமாம், கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம். இங்கே இருக்கிற களிமசம் ஆட்கள் சொல்கிறாங்க, பொறுத்து பார்ப்போமே. ஆமாம், யானை குட்டிக்கு அந்த டெலிவரி டைம் மா பதினெட்டு மாதமோ இருபத்தி ரெண்டு மாதம்குள்ளோ இருபத்தி ரெண்டோ இருபத்தி நாலு மாதத்துக்குள்ளே தான் யானை குட்டி போடும். அதுக்காடி பார்க்க இருக்கணுமா? உங்களோட வீட்டில் புள்ள தானே பிறக்குது ஒன்பது மாதத்தில், யானை குட்டிகள் பிறக்குதா? இல்லையே. என்னத்தை சொல்ல, எதை சொல்ல? உங்களுக்கு சீக்கிரமாக முடிச்சிடுவேன், இன்னொரு வீடியோவில் வாரேன் குயிக்கா இன்ஷா அல்லாஹ். அதோட இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆமாம், தசு புசேன்னு சொல்லி இங்கிலீஷ் பேச தெரியாத ஒரு ஜனாதிபதி, இது உண்மைதானே? நாங்கள் எங்களுக்கு இங்கிலீஷ் பேச தெரியும்னு சொல்றது இல்லை, அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் எட்டு எக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காரு பல நாடுகளோட, சைனாவோ இந்தியாவோட. ஆனால் அது எக்ரிமெண்ட்ல என்ன இருக்குன்னு தெரியாது. ஏன்னா அவர் சைன் பண்ணியிருக்காரு, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது. இது காப்பி எடுத்தாவது வெளியே வாசிச்சாவது தெரிஞ்சவர், இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு கொடுத்து இருந்து வாசிங்கப்பா இது நல்லா இருக்கான்னு சொல்லி இங்கே கொண்டாந்து எங்களுக்கு சொல்லணும். என்ன எங்களுக்கு என்ன, எங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, இலங்கை நாடுக்கு இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்கள், ரெண்டே கா கோடி. நீ அதுக்கு ஒருத்தரும் வகை சொல்கிற இல்லை, கொஞ்ச நாள் நின்றுட்டு போயிடுவாங்க, பதினஞ்சு இருபது வருஷம் நிற்க போகிறது இல்லை இன்ஷா அல்லா. ஏனென்றால் கோட்டாபய இருக்கும் பொழுதும் ஒரு நீதி அமைச்சர் அவர் சொன்னார், இருபத்தஞ்சி வருஷம் முட்டு அரசாங்கம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தான் ஆளுமென்னு சொல்லி ஆடி போயிடுச்சு ரெண்டரை வருஷத்தில். இது மூணு மூன்றரை வருஷம் நாலு வருஷத்துக்குள்ள பெரிய ஒரு எலெக்ஷன் வரும் என்று மனசு சொல்லுது. இன்ஷா அல்லா, அல்லா நாடினா தான் அது. ஸோ அதனால அதை பற்றி பேச போகாம காதினலுத் அந்துனான்னு சொல்லி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், முடிச்சிடணும் ஒரு நிமிஷத்தில். காதினலுத் அந்துனான்னு சொல்லி சமுதித்தோட ஒரு இன்டர்வியூ ஒன்று செஞ்சேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம் இல்லை, கிடைக்காது. காதினல் அவர்களையும் சுத்தி வளைச்சி எடுத்துட்டாங்க. இதுதான் உண்மை. இப்போ எங்க போவார் கார்டினல்? கவலையா இருக்கு. இவங்கள நம்பி இருக்கிறீங்க. எங்கட முஸ்லிம் சமுதாயம் ஏமாந்த ஒரு சமுதாயம், இல்லாம போன ஒரு சமுதாயம் ஏமாந்து போயிட்டு. ஆனா எங்கட சபைகள் சத்தம் இல்லை, சத்தம் இல்லை, ஒருத்தரும் சத்தம் இல்லை. சபாஸ், அப்படித்தான் இருங்க. ஏன்னா உங்களோட புட்டுவத்தை பாதுகாக்கையோ எதோ எந்த சபை இருந்தாலும் பரவாயில்ல, தனியாக தொப்பி போட்டுக்கொள்ளுவானம் நிர்வாகங்கள். அதையும் சொல்லிடுறேன். ஸ்கூல் விஷயத்துக்கு பேசுறது, எங்களோட ஸ்கூல் விஷயங்கள் என்னத்தை சாதிச்சிருக்கிறாங்க. ஓ டைம் கொடுத்து பாருங்க, பாருங்க டைம் கொடுத்து.
இதே டைம் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விளங்கும் எங்கே நாங்கள் தவறி போயிருக்கிறோம்னு சொல்லி. நேர்மையான ஆட்கள், உண்மையான ஆட்கள் எல்லாம் எடுக்க வேணாம். பழைய கள்ளன்களையும் பழைய அஹ், கும்பல்களையும் கொலைச்சிக்கிட்டு இருக்கிறவங்களையும் தேர்ந்தெடுத்துட்டு அவங்க செஞ்ச வேலைப்பாடியில் ஒன்றும் இல்லை, இப்பயும் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. வெக்கமில்லாத ஆட்களாக போயிட்டோமா இலங்கை உள்ள முஸ்லீம் மக்கள் என்று கோலே நூல் ஆகிட்டோமான்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. கவலையாக இருக்குது இதெல்லாம் சொல்லும் பொழுது. அல்லாஹ் தாலா எங்களை எல்லாத்தையும் காப்பாற்றணும், நேர்வழி காமிக்கணும். பள்ளிவாசலில் மட்டும் துவா கேட்டு சரி வராது. எவ்ரி பர்சன் should say, எல்லாத்துலேயும் துவா கேளுங்க. ம் அதை மாதிரி கொஞ்சம் அஹ், செயல்கள்லேயும் இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திக்கும் வரை யாருக்கும் நியாயம் நியாயம் கிடைக்கிறது இல்லை. காதினலுக்கும் கிடைக்காது, கிறிஸ்டின் மக்க சகோதரர்களுக்கும் கிடைக்காது. இங்கே அநியாயங்கள் நடக்கும். அஹ், நடந்த பிறகு சொல்லுவாங்க, அந்த கண்டெய்னரில் வந்தது என்ன சாமான் என்ன பார்த்துக்கொள்ளலாம். நீங்களும் செக் பண்ண விடுவான எல்லாம் வேறு விட்டுற. அவங்க எல்லாம் மந்திரவாதிகள், அவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. உள்ளுக்கு என்ன சாமான் இருக்குன்னு ஸ்கேனர் தேவையில்லை. அது சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ரெண்டு மூணு மாதம் போயிருக்கு. ஜசாக்கல்லா ஹைர். நான் ஷிராஸ் யூனுஸ். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம்.